அமரர் கல்கி அவர்களின் அலையோசை, அத்தியாயம் 1. சாலையின் இருபுறத்திலும் ஆலமரங்கள் சோலையாக வளர்ந்திருந்தன. ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளை போல் அந்த சாலை எங்கே ஆரம்பமாகிறது, எங்கே முடிவாகிறது என்று தெரிந்து கொள்ள முடியாதிருந்தது. பகவானுடைய விஸ்வரூபத்தின் அடியும் முடியும் போல இரு திசையிலும் அடர்ந்த மரக்கிளைகளுக்கிடையில் அந்த சாலை மறைந்துவிட்டது. கிழக்கு மேற்காக வந்த சாலை வடதிசை நோக்கி திரும்பிய முடக்கிலே ராஜாம்பேட்டை கிராமத்தின் தபால் சாவடி எழுந்தருளிருந்தது. அதன் வாசற் கதவு பூட்டியிருந்தது. தூணிலே இரும்பு கம்பினால் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்த தபால் பெட்டி திக்கற்ற அனாதை போல் பரிதாப தோற்றமளித்தது. சற்று தூரத்தில் ஒரு கட்டை வண்டி லொடக் லொடக் என்ற சத்தத்துடனே சாவகாசமாக அசைந்து ஆடிய வண்ணம் சென்றது. வண்டிக்காரன் ஹேய் ஹேய் என்று அதட்டி மாடுகளை முடுக்கினான். தபால் சாவடிக்கு எதிரே சாலையின் மறுபக்கத்தில் ஒரு மிட்டாய் கடை. அந்த கடையின் வாசலில் அப்பொழுது ஆள் யாரும் இல்லை. உள்ளிருந்து சோய் சோய் என்ற சத்தம் மட்டும் கேட்டது. அந்த சத்தத்தோடு கடைக்குள்ளிருந்து வந்த வெங்காயத்தின் வாசனையும் சேர்ந்து மிட்டாய் கடை ஐயர் மசால் வடை போட்டிருந்தார் என்பதை விளம்பரப்படுத்தின. ஆலமரக் கிளையில் நிர்வசனமாக குடியிருந்த பறவைகள் உல்லாசமாக கீறிச்சிட்டுக் கொண்டிருந்தன. அதோ டக்கு டக்கு என்ற பாத குரட்டின் சத்தம் கேட்கிறது. வருகிறவர் ஸ்ரீமான் KB Bangaru Naidu BBM அவர்கள்தான். BBM என்றால் சாதாரணமாக நினைத்துவிட வேண்டாம். பிரெஞ்சு போஸ்ட் மாஸ்டர் என்று அறிந்து கொள்ளுங்க. கிராமத்து போஸ்ட் மாஸ்டருக்கு சம்பளம் சொற்பந்தான், ஆனா அவருடைய அதிகாரம் பெருசு. அவருடைய உத்தியோக பொறுப்பு அதை விட அதிகமானது. ஜில்லா கலெக்டரா இருக்கட்டும், his excellency கவர்னரா இருக்கட்டும், இந்த தபால் ஆபீஸுக்கு அவங்களுடைய அதிகாரம் செல்லாது. இன்னொருவருக்கு வந்த கடிதத்தை கொடுன்னு கவர்னர் கேட்டாலும் மாட்டேன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கு என்று நாயுடுகாரு பெருமிதத்துடன் சொல்லிக் கொள்வார். இதோ அருகில் வந்துவிட்டார் போஸ்ட் மாஸ்டர் பங்காரு நாயுடு. தபால் சாவடியின் பூட்டில் திறவுகோலை போட்டவுடனே கதவு திறந்து கொள்கிறது. பங்காரு நாயுடு அவருடைய சாம்ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறார். ஆனால் வாசற்படியை தாண்டியதும் மேலே அடி வைக்க முடியாமல் பிரமித்து போய் நிற்கிறார். தபால்கார பாலகிருஷ்ணன் உள்ளே சாவகாசமாக உட்கார்ந்து நேற்று வந்த தபால்களை வரிசைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறான். போஸ்ட் மாஸ்டர் திகைத்து நின்றதைக் கண்ட பாலகிருஷ்ணன், ஏன் சார் இப்படி வெறிச்சு பாக்குறீங்க? நான் என்ன பேயா பிசாசா என்று கேட்டான். நீ நீ வந்து வந்து எப்படி அப்பா உள்ளே புகுந்தாய் என்று பங்காரு நாயுடு தடுமாறிக்கொண்டே கேட்டார். எனக்கு இஷினி வித்து தெரியும் சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீதாம்பர ஐயர்கிட்ட சிஷ்ய பிள்ளையா இருந்தேன். கண் சிமிட்டுற நேரத்துல இந்த செவத்துக்குள்ள நுழைஞ்சு வெளியே போயிடுவேன்.
உண்மைய சொல்லப்பனே, விளையாடாதே. என்ன சார் அப்படி கேக்குறீங்க? நான் என்ன விளையாடுறதுக்கு பச்சை குழந்தையா? போஸ்ட் ஆபீஸ் கதவு பூட்டியிருக்கும் போது எப்படி உள்ளே வந்தாய் சொல்லப்பா? கதவு பூட்டி இருந்ததா சார்? பாத்தீங்களா நல்லா? பின்னே இப்பதானே சாவியை போட்டு திறந்தேன். சாவியை போட்டு பூட்ட திறந்தீங்க, ஆனா கதவை திறந்தீங்களா என்று கேட்டேன். பூட்டை திறந்தால் கதவை திறந்ததல்லவா தம்பி? என்ன ஒரு மாதிரி மர்மமாய் பேசுகிறாயே? ஒரு மர்மமும் இல்லைங்க சார். நேத்து சாயங்காலம் ஒரு வேளை கொஞ்சம் மஜாவில இருந்தீங்களோ என்னமோ தெரியல, நாராங்கிய இழுத்து மாட்டாம பூட்டை மட்டும் பூட்டிட்டு போயிட்டீங்க. போஸ்ட் மாஸ்டர் சற்று திகைத்திருந்து விட்டு, பாலகிருஷ்ணா, கடவுள் காப்பாத்தினார் பார்த்தாயா? நீ புகுந்தது போல திருடு புகுந்திருந்தா என்ன கதி ஆகியிருக்கிறது என்று சொல்லி உச்சிமேட்டை நோக்கி கும்பிட்டார். கதி என்ன கதி? அந்த திருட்டு பயலின் தலைவிதி பெருங்கையோட திரும்பி போயிருப்பான். இங்க என்ன இருக்குது திருட்டு பசங்களுக்கு? அது போகட்டும் சார், தபால் பெட்டியோட சாவியை இப்படி கொடுங்க. சாவியை வாங்கி கொண்டு போய் பாலகிருஷ்ணன் தபால் பெட்டியை திறந்து அதிலிருந்த தபால்களை எடுத்து கொண்டு வந்தான். தபால்களின் மேலே ஒட்டியிருந்த தலைகளில் டக் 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 என்று தேதி முத்திரை குத்த ஆரம்பித்தான். போஸ்ட் மாஸ்டர் ஒரு சிறு தகரப்பெட்டியில் இருந்த தபால் தலைகளை எண்ணி கணக்கு பார்த்து கொண்டிருந்தவர் திடீரென்று தலையை நிமிர்த்தி, ஏனப்பா பாலகிருஷ்ணா, தேதியை சரியா மாத்தி கொண்டாயா என்று கேட்டார். பாலகிருஷ்ணன் முத்திரை அடிப்பதை நிறுத்திவிட்டு, என்ன கேட்டீங்க சார் என்றான். முத்திரையில் தேதியை சரியா மாற்றிக்கொண்டாயா என்பதாக கேட்டேன். இன்னைக்கு தேதி 15 தானே சார்? தேதி 15ஆ? நான் சந்தேகப்பட்டது சரிதான். பின்ன என்ன தேதி சார்? 16அப்பா, 16. கொஞ்சம் உங்க எதிரில் இருக்கிற சுவர்ல பாருங்க சார். பாலகிருஷ்ணன் காட்டிய இடத்தில் தினகரன் காலாண்டர் மாட்டியிருந்தது. அது 1933ஆம் ஆண்டில் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி என்று காட்டியது. அட பரந்தாம்மா, வருஷத்தை கூட இதை பார்த்து போட்டு விட்டாயோ? பின்ன எதை பார்த்து போடுறது? காலாண்டர் காட்டுற வருஷம் மாதம் தேதியை தானே போட்டு தொலைக்கணும். அட கேசவா, இது போன வருஷத்து காலாண்டர் அல்லவா? வருஷம் தேதி ரெண்டுமே பிசகு. பங்காரு நாயுடு எழுந்து போய் காலாண்டரில் வருஷத்தையும் தேதியும் மாற்றினார். இப்பொழுது அந்த காலாண்டர் 1934ஆம் வருஷம் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி என்று காட்டியது. சாலையில் பெட்டி வண்டி ஒன்று இரு பெரும் காளைகளால் இழுக்கப்பட்டு ஜம் ஜம் என்று சென்றது. பட்டமானியம் கிட்டவையரின் வண்டி போகுது சார் என்றான் பாலகிருஷ்ணன். ஆமா, ஜனவரி மாதம் 16ஆம் தேதி ஆகிவிட்டதல்லவா? ஜனவரி வசூலிக்க பட்டமானியம் புறப்படுவது நியாயம்தானே?
என்று பங்காரு நாயுடு ஒரு பழைய ஸ்லேட்டை தூக்கி போட்டார். ஏன் சார், கிட்டவையர் பொண்ணுக்கு எப்போது கல்யாணமா உங்களுக்கு தெரியுமா? பாலகிருஷ்ணா, உனக்கு என்ன அத பத்தி ரொம்ப கவலை? கவலையாதான் இருக்கும். கல்யாணம் ஆகிட்டா அந்த குழந்தை புருஷன் வீட்டுக்கு போயிடும். போனா உனக்கு என்ன? ஏதோ இந்த விடியா மூஞ்சி தபால் ஆபீஸுக்கு அந்த குழந்தை தான் வரும். அதனால இந்த ஆபீஸும் கொஞ்சம் கலகலன்னு இருக்கும். லலிதா புருஷன் வீட்டுக்கு போயிட்டா அப்புறம் இங்க ஒரு காக்கா கூட வராது சார். நீங்களும் நானும் எதிரும் புதிருமா உட்கார்ந்து ஈ ஓட்ட வேண்டியதுதான். பாவம், இந்த ஆபீஸுக்கு ஈயாது வரட்டுமே பாலகிருஷ்ணா, அதை ஏன் ஓட்டணும்னு நினைக்கிற? ஈய ஓட்டாம என்ன செய்யறது? அத நான் ஓட்டலன்னா இங்க இருக்கிற பசையெல்லாம் அது ஒட்டிக்கிட்டு போயிரும். பாருங்க சார், நான் தேவாபட்டினம் தபால் ஆபீஸ்ல வேலை செஞ்சிட்டு இருக்கும் போது மாதம் பிறந்து 7 தேதிக்குள்ள 100க்கு குறையாம மணியார்டர் வந்து குவியும். யாருக்கு? உனக்கா? எனக்கு என்னத்துக்கு வருது? கொடுத்து வச்ச மகராச மகன்களுக்கு வரும். யாருக்கும் மணியார்டர் வந்தா உனக்கு என்ன ஆயிற்று? மணியார்டர் ஒன்றுக்கு அரைக்கால் ரூபாய் வீதம் நூற்றரைங்கால் 25 ரூபாய் நமக்கு கிடைக்கும். நூற்றரைங்கால் 25? கணக்கிலே புலிதான். தேவப்பட்டணத்தில் நூற்றரைங்கால் 25 தான். இந்த தரித்திரம் பிடிச்ச ஊர்ல நூற்றரைங்கால் 7.5 கூட ஆகாது. போது போதும், வேலையை பாரு பாலகிருஷ்ணா. தங்கவேலு அதோ வந்துட்டான். வெளியே சற்று தூரத்தில் சிங் சிங் சிகச்சிங் என்ற சத்தம் கேட்டது. வர வர அந்த சத்தம் தபாலா பீஸை நெருங்கியது. ரன்னர் தங்கவேலு கையில் உள்ள ஈட்டி சிலம்பை குலுக்கிக் கொண்டு தபால் சாவடியின் வாசலுக்கு வந்து சேர்ந்தான். அத்தியாயம் 2. ராஜாம்பேட்டை அங்கீகாரத்து வீடுகளில் சரிபாதி வீடுகளுக்கு மேலே பாழடைந்து கிடந்தன. உருப்படியாக இருந்த வீடுகளில் பட்டாமானியம் கிட்டவையரின் வீடு இரட்டை கேமரா அறைகளுடன் கம்பீரமாக நிமிர்ந்து நின்றது. வீட்டின் முன் கட்டில் செங்கல் சிமெண்ட் தளம் போட்ட கூடத்தில் உட்கார்ந்து கொண்டு சரஸ்வதி அம்மாள் தன் மகள் லலிதாவிற்கு சடை பின்னிக் கொண்டிருந்தாள். பின்னல் முடியும் சமயத்தில் தபால் ஆபீஸ் பங்காரு நாயுடும் பாலகிருஷ்ணாவும் கேட்ட சிங் சிங் சிகச்சிங் என்னும் சத்தம் அந்த வீட்டுக்குள்ளேயும் நுழைந்து லேசாக காதில் விழுந்தது. எத்தனை நேரம் அம்மா, சீக்கிரம் பின்னிவிட என்றாள் லலிதா. மெதுவாத்தான் பின்னுவேன், என்ன அப்படி அவசரமா? பதபதைக்கிற வெயில்ல இப்படி தபால் ஆபீஸுக்கு ஓடணுமாக்கும்? தபால் வந்திருந்தா எங்க போய்விடும்? தானே பாலகிருஷ்ண கொண்டு வந்து தரான். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பின்னி முடிந்து விட்டது. நானே கட்டிக்கிறேம்மா என்று சொல்லிக்கொண்டே வாசற் பக்கம் ஓடினாள். லலிதா, லலிதா, இங்கே வா, இங்கே வா என்றால் வந்துவிடு. வராவிட்டால் நீ மாத்திரம் போய்விடுவாயோ? அப்புறம் திரும்பி இந்த வீட்டில் அடி வைத்தால்?
இவ்விதம் சரஸ்வதி அம்மாள் சத்தம் போட்டு கொண்டிருக்கும் போதே பட்டாமானியம் கிட்டாயவர் வீட்டுக்குள்ளே நுழைந்தார். அப்பாவை பார்த்ததும் குழந்தை லலிதா தயங்கி நின்றார். அவளுடைய தேகம் பூங்கொடியைப் போல துவண்டது. கபடு சூது அறியாத அவளது குழந்தை முகத்தில் வெட்கமும் சலுகையும் போட்டியிட்டன. லலிதாவின் தாயார் கணவனை கண்டதும் எழுந்து நின்றாள். அவளை பார்த்து கிட்டாவையர், என்ன தடபுடல் சரசு, எதுக்காக சத்தம் போடுகிறாய்? எப்ப பார்த்தாலும் குழந்தைய கோபித்துக் கொள்வதுதான் உனக்கு வேலையா? ஆமா, உங்க செல்ல குழந்தைய கோபித்துக் கொள்வதுதான் எனக்கு வேலை. இப்படி நீங்க இடம் கொடுத்து கொடுத்து இடம் கொடுத்து கொடுத்து சர்வாசட்டாக ஆக்கிவிட்டேன். போகட்டும், உன் வயித்துல பிறந்த போது அவள் சமத்தாக பிறந்தாள் அல்லவா, அது போதும். இந்த கலாட்டாவெல்லாம் இப்போது எதற்காக என்று கேட்கிறேன். லலிதா என்ன செய்துவிட்டாள்? எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, தபால் ஆபீஸுக்கு தனியா ஓடுவேன்னு சொல்றா. வருகிற தபால் வழியெல்லாம் நின்றுவிடும். தை பிறந்து விட்டது. இந்த வருஷம் எப்படியாவது குழந்தைக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும். போதும், நிறுத்து. கல்யாணத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? கல்யாணம் பண்ணும் வயதான பெண்ண யாராவது தனியா அனுப்புவாங்களா? அனுப்பினா என்ன, பூகம்பம் வந்துடும். தபால் ஆபீஸ் 2 ஃபர்லாங் தூரம் கூட இல்ல. வீட்டுக்குள்ளேயே பெண்ணை பூட்டி வைக்கிற காலம்லாம் மலை ஏறி போயிட்டுது. லலிதா, நீ போயிட்டு வாமா. எனக்கு ஏதாவது தபால் வந்திருந்தாலும் அதை வாங்கிக்கிட்டு வா. அவ்வளோதான். அம்மாவை கடைக்கண்ணால் ஒரு தடவை பார்த்துவிட்டு லலிதா மானை போல் துள்ளி வாசலில் ஓட்டம் பிடித்தாள். நானும் பார்த்தாலும் பார்த்த பெண்ணுக்கு இப்படி செல்லம் கொடுக்கறவங்கள பார்த்ததே இல்ல. பம்பாய்க்கு போயிட்டு வந்ததுல இருந்து அப்பாவும் பெண்ணுக்கும் இப்படி ஆகிட்டீங்க. இதெல்லாம் என்னத்துல போய் முடிய போகுதோ என்னமோ எனக்கு தெரியல என்று சரஸ்வதி அம்மாள் முணுமுணுத்தாள். எல்லாம் சரியாத்தான் முடியும், நீ வாய மூடிட்டுரு. மாப்பிள்ளை மட்டும் பெரிய படிப்பு படிச்சவனா இருக்கணும்னு சொல்றார்ல, அதற்கு தகுந்தபடி பெண்ணை பழக்க வேண்டாமா? வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சு கொண்டிருந்தா எப்படி நாளைக்கு? இதற்குள்ளே வாசலிலிருந்து யாரோ ஒருவர் வருகிற காலடி சத்தமும் கனப்பும் கேட்டன. சரஸ்வதி அம்மாள் கொஞ்சம் பின்னால் ஒதுங்கி சென்று தூண் ஓரத்தில் நின்றார். வந்த மனிதர் கிட்டவையரின் நெருங்கிய நண்பரும் உறவினருமான சீமாச்சி ஐயர். அந்த நண்பர்களுடைய பேச்சு ஒரு தனி ரகசியமாயிருந்தது. என்ன ஓய், என்ன ஓய், என்ன ஓய், என்ன ஓய், தெரியுமா ஓய், என்ன தெரியுமா ஓய்? காலையில பட்டணத்திலிருந்து நம்முடைய அத்தான் கல்யாண சுந்தரம் வந்தான். வரும்போது கையில பத்திரிக்கை கொண்டுகிட்டு வந்தான். அதுல எல்லாம் சக்க போடாக போட்டிருந்தது ஓய். என்ன போட்டிருக்கிறது ஓய்? பீகார் மாகாணத்துல பூகம்பமா? என்ன என்ன என்னது? பிரமாதமான பூகம்பமா? உயிர் சேதமோ பொருட்சேதமோ ரொம்ப இருக்கலான்னு பயப்படுறாங்களாம். பத்திரிக்கை பூராவும் இந்த ஒரு விஷயம்தான் சக்க போடு. சீமாச்சு, இது என்ன அதிசயம்? எது என்ன அதிசயம்? நீ வரதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாலதான் பூகம்பத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்த. என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க?
சரசுவிடம் குழந்தை தபால் ஆபீஸுக்கு போனா பூகம்பமா வந்துவிடும் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். சொல்லி வாய மூடுவதற்குள் நீ உள்ளே நுழைந்து பீகாரில் பூகம்பம் என்கிறாள். பிராமணர் வாக்கு உடனே பழுத்து விட்டதாக்கும். நீர் என்ன சாமானியப்பட்டவரா? பெரிய வைட்டீக பரம்பரா, அதர்வான வேதத்தை கரைச்சு குடிச்சவரு. ஓய், உம்மை கூப்பிடுகிறாரு போல இருக்கிறது. தூண் மறைவிலே நின்று கொண்டிருந்த சரஸ்வதி அம்மாள் சற்று முன்புறமாக வந்து கிட்டவையரை திரும்பி பார்க்கும்படி செய்ய சிரமப்பட்டு கொண்டிருந்தாள். இதை கவனித்து விட்டுதான் சீமாச்சுவையர் அவ்விதம் சொன்னார். சரசு, இப்படி முன்னால் வந்து தைரியமாக சொல்ல, நம்ம சீமாச்சுவிடம் என்ன சங்கோஜம்? சரஸ்வதி அம்மாள் ஈன சுவரத்தில், அவர் என்னமோ பூகம்பம் கீகம்பம்னு சொல்றாரே, குழந்தை தனியா போயிருக்காளே, உடனே நீங்களாவது போயிட்டு அழைச்சிட்டு வாங்க, இல்லாவிட்டால் ஆள் யாராச்சும் அனுப்புங்கள் என்றாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கதைகளையும் நாவல்களையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் SCA தமிழுடன் இணைவோம்.